Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Tiruvallur.
Juicy, spark the happiness, quench the thirst naturally.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
அந்த ஸ்டோரி சொன்னோன்னவே அது ஒரு பெரிய பாதிப்பாக தான் இருந்தது. எனக்கு ரொம்ப அசால்ட்டாக தெரிகிற விஷயம் அங்கே அவங்களுக்கு பேசிக்காக தெரியுது. அதனோட முக்கியத்துவம் தெரியாமல் நான் எவ்வளோ இதாக இருந்திருக்கேன்ற விஷயம்லாம் ஃபீல் பண்ண வச்சுது ஸ்கிரிப்ட் கேட்கும்போது.
விடிஞ்சாதான் வெளிச்சம் வரும், வெளிச்சம் வந்தால் தான் விடை கிடைக்கும்.
ஷூட்டிங் பிளேஸ் வந்து எப்படி இருக்கும்னா, அங்கே ஒரு பெரிய மரம் இருக்கும். ஆக்சுவலாக அந்த மரத்துக்கு அந்த பக்கம் எதுவுமே இல்லாத மாதிரி தான் இருக்கும். அதான் டெட் எண்ட் மாதிரி இருக்கும். பட் அந்த மரத்தை விலக்கி பார்த்தா நார்னியா படத்துக்குள்ள போற மாதிரி இருக்கும்.
அந்த சீன் சொன்னாலும் சிரிச்சிருவேன். என்னன்னா, எங்க கூட ஒரு அண்ணன் வருவாரு. அப்போ சொல்லிட்டாரு ஜெகன் வந்து, அக்கா உங்க கையில என்ன லைட் இருக்கோ அதை வச்சு தான் உங்களுக்கு லைட் வைக்க போறேன், நீங்க லைட் எடுத்துக்கோங்க. நான் எடுக்க போனேன். உடனே இல்ல இவர் வந்து, என்ன இந்த லைட் எடுத்துட்டு நீ மட்டும் அழகா தெரிவியா, நான் தான் தக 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 தகன்னு மின்னணும் போ அப்படின்னு தூக்கிட்டாரு. ஷேரா திரும்ப நான் எங்கேயுமே வாங்க மாட்டேன் அப்படின்னு ஓகேன்ட்டாரு. தூக்கிக்கிட்டாரு. உடனே ம் ம் பாப்பா வாங்கிக்கிறியா, பாப்பா வாங்கிக்கிறியா. அவங்க நடிக்கும்போது எனக்கு அப்படியே புல்லரிச்சிருச்சு. ஒரு சீனில் அவங்க கையை பிடிச்சிட்டு இருப்பேன், அப்படியே இருந்தேன். அப்போ ஜெகன் தான், ஜெகனுக்கு தெரியும். பார்த்துட்டு என்ன காரணாங்க, இல்லை அந்த சீன் எப்படி பண்ணுறாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு.
அவளுக்கு தான் தெரியும். மூடி சத்தம் நாட்டுக்கு கேட்கல.
ஃபர்ஸ்ட் டே நான் பார்த்து மிரண்டது என்னன்னா, இவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஷாட் வைக்கிறாங்க, எடுத்தோன்னே கத்தணும். நான் சீரியஸாக அந்த ஃபர்ஸ்ட் டே அந்த டோலி இப்படி வச்சு அப்படி போகும்போது இவங்க கத்துறாங்க, எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியாமல் இருந்துச்சு. நிஜமாமே நான் எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு தெரியாமல் இருந்தேன். அப்புறம் டேரக்டர்கிட்ட போய் நான் கேட்டேன், ப்ரோ எனக்கு அவங்க கத்துறாங்க, எனக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு தெரியல.
இவ்வளோதான் இருக்குது கேமரா, இதுக்கு மேலே இருக்குது, இவ்வளோதான் நான் அதில் நடிக்கணும். ரெண்டு பேருக்கு சண்டையே போச்சு. ஷீலாவுக்கும் அந்த கேரக்டருக்கும் சண்டைன்னு தான் சொல்லணும். நானா இந்த சைடு வந்து ஷீலா வந்து இது உன்னால் பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க, இந்த சைடு மந்தாரம்.
Behind Talkies viewers எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். நான் உதய். ஸோ இன்னைக்கு நம்ம கூட பேச வந்திருக்க அந்த டீம் கெவி அப்படின்னு ஒரு படம். ஸோ ரொம்ப இன்டென்ஸான ஒரு மூவி. அந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றியும் அந்த படத்தை பற்றி அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் அவங்களை welcome பண்ணிடலாம். வணக்கம். வணக்கம். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன். Thank you. So first of all ரொம்ப சந்தோஷம் உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறதுல. அண்ட் இந்த படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப் ஒன்று கிரியேட் ஆயிருக்கு. நிறைய கஷ்டப்பட்டு எடுத்திருக்கீங்க, நிறைய எமோஷன்ஸ் பேசுது, நிறைய கருத்துக்கள் பேசுது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருந்தோம். ஸோ ஃபஸ்ட்டு கெவி ஒரு ஒருத்தர்கிட்டே கேட்குறேன், உங்களை பாதித்த இடம் எது? நீங்கள் இந்த படம் பண்ணணும்னு முடிவெடுத்த தருணம் எது?
அந்த ஸ்டோரி சொன்னோன்னவே அது ஒரு பெரிய பாதிப்பாக தான் இருந்தது. இன்னமும் இந்த மாதிரியான ஒரு டெக்னாலஜியெல்லாம் வளர்ந்துருச்சு. நம்ம வந்து ஒரு வல்லரசு நாடாக மாறுறதுக்கான எல்லா முயற்சிகளும் இப்போ நம்ம போயிட்டுருக்கு. நம்மளுக்கான எல்லா அந்த ஃபெசிலிட்டி எல்லாமே வந்து நம்ம அரசாங்கம் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நம்மளும் வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்னும் வளராமல் நிறைய இடங்கள் இருக்குன்றது தான் இந்த கெவி. கெவி மாதிரியே இன்னும் நிறையா இடங்கள் இருக்குது அப்படின்னு நான் கேள்விப்படும்போது ரொம்ப கில்ட்டாக தான் இருந்தது. இவங்க மத்தியில் நான் வந்து இவ்வளோ சொகுசு கிடைச்சும் நான் அதை வந்து குறை சொல்லிட்டு உக்காந்துட்ருக்கேன். அங்கே அந்த சொகுசு கூட, அதாவது எனக்கு பேசிக்காக தெரிகிற, எனக்கு ரொம்ப அசால்ட்டாக தெரிகிற விஷயம் அங்கே அவங்களுக்கு பேசிக்காக தெரியுது. அதனோட முக்கியத்துவம் தெரியாமல் நான் எவ்வளோ இதாக இருந்திருக்கேன்ற விஷயம்லாம் ஃபீல் பண்ண வச்சுது ஸ்கிரிப்ட் கேட்கும்போது. ஸோ அந்த ஒரு விஷயம் தான் நான் கெவிக்குள்ளே வர்றதுக்கான ஒரு முக்கியமான ஒரு காரணம். கெவிக்குள்ளே அதுக்கப்புறம் போனதுக்கப்புறமா அங்கே வந்து எல்லார்கிட்டேயும் வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், அவங்களோட கதைகள், வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள்லாம் கேட்கும்போது ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஸோ அவங்களுக்காக வந்து நம்ம வந்து ஒரு அஸ் ஆர்டிஸ்ட்டாக ஒன்று பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கெவியில் நான் ஒரு சின்ன ஒரு பார்ட்டாக இருந்து மக்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்கறது தான் என்னோடய பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக நான் நினச்சேன். அது இன்றைக்கி வந்து ஜூலை 18 அது வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப happy. At the same time ரொம்ப ப்ரௌடாகவும் இருக்குது. ஏன்னா இது முடிச்சுட்டு வெளியே வரும்போது நிறையா ஃபிசிக்கலி மென்டலி நான் ரொம்ப நிறைய ஃபைட் பண்ணி தான் இந்த படம் வந்து பண்ணி வெளியில் வந்திருக்கேன் அப்படின்னா நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படின்ற ஒரு மொமெண்ட்டாக தான் செல்ஃபாக லைக் ஷூட்டு டப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது ஓ எவ்வளோ பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்து பண்ணிவிட்டு நம்ம அதை முடிச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தது எனக்கு.
அண்ட் ப்ரோ, உங்ககிட்ட அந்த கெட்டப்பே பயங்கரமாக இருக்குது. இப்போ பார்க்குறதுக்கும் அப்போ பார்க்குறதுக்கும் ரொம்ப கொஞ்சம் சிமிலாரிட்டிஸ் தான் இருக்குது. ஸோ முதல் படமே இவ்வளோ பெரிய ஒரு ரோல், இவ்வளோ பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜ், அவர் ஒரு விஷயத்தை வெளியே கொண்டு போய் சேர்க்குற ஒரு படமாக இருந்தது. ஸோ உங்களுக்கு எவ்வளோ பெரிய விஷயமா, எவ்வளோ பெரிய சேலஞ்சாக இருந்தது?
ஆக்சுவலாக ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நாங்கள் அந்த டிஓபி அண்ட் டைரக்டர், நான் அண்ட் ரைட்டர், நாங்கள் எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் தான். ஸோ நாங்கள் எல்லாமே ஒன்றா ஒரு படம் பண்ணலான்றது பேசிக்கிட்டு இருந்தோம் ரொம்ப நாளாக. பட் எங்களுக்கு வந்து ஒரு நாள் வந்து ஒரு இன்சிடென்ட், இந்த மாதிரி ரோடு இல்லாத கிராமங்களில் இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் நடக்கிறது கேள்விப்பட்டு எனக்கு ஒரு ஐடியாவாக சொன்னார், இந்த மாதிரி நம்ம ஒன்று பண்ணலாம் இந்த கதையை அப்படின்ற மாதிரி சொன்னார். அது கேட்கும்போது டோட்டலி நான் ஷாக்கு. இவ்வளோ தூரம் வளர்ந்துட்டுருக்கோம், சயின்ஸ்லேயும் டெக்னாலஜிலையும் வளர்ந்துட்டுருக்கோம்னு சொல்கிறாங்க. ஆனாலும் இந்த காலகட்டங்களில் ஒரு ரோடுன்றது எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம், அது இல்லாமல் இன்னும் எவ்வளோ மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது கேட்கும்போது அது சொல்கிறதுக்கு என்னென்னு எனக்கு தெரியல. அந்த டைம் சொல்லிட்டேன், சரி ப்ரோ இதை நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ராவல் இது இவ்வளோ நாள் கடந்து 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 அதுக்காக நிறைய எஃபர்ட் போட்டிருந்தோம். லைக் ஆக்சுவலாக என்னென்னா, நான் ஃபுல்லாகவே பேசிக்காக வந்து சென்னையில் வளர்ந்த ஒரு ஆள். என்னோடய கெரியர் பார்த்தீங்கன்னா நான் ஒரு பேசிக்காக ஃபஸ்ட்டு ஒரு ஆட்டோ டிரைவர். ஆட்டோ டிரைவிங்கில் வந்துட்டு எனக்கு சினிமா மேலே இருந்த ஒரு ஆர்வம் வந்து ஒரு ட்ரோன் ஆப்ரேட்டராக என்னை மாற்றுச்சு. ஸோ அங்கேருந்து ஸோ இவங்க நாங்கள் எல்லாமே ஒன்றாவே கேரியர் ஸ்டார்ட் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸாக இருந்து. அண்ட் இப்போ இந்த கதை கேட்டதுக்கப்புறமா வந்துட்டு சரி ஓகே, எனக்கு வந்து ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தாங்க. நம்ம போயிட்டு அந்த ஊரில் தங்கி இருந்து, ஏன்னா ஆக்சுவலாக கதை எழுதுறதுக்காக 2018 நாங்கள் அங்கே போயிருந்தோம். அங்கே போனப்போ அதை எவ்வளோ தூரம் நமக்கு வந்து அதை கேட்கும் போது ஷாக்காக இருந்துச்சோ, அதை பார்க்கும்போது உண்மையிலே அதே ஷாக் அப்படியே இருந்துச்சு. உண்மையிலே நம்ம கேள்விப்பட்டது அங்கே அப்படியே தான் இருக்குது. அதுலேருந்து நான் ட்ராவல் பண்ணுறேன் இந்த கதையோட. அதுக்காக நிறைய எஃபர்ட்ஸ் போட்டிருக்கேன். அண்ட் சிட்டி பேக்ட்ராப்பில் வளர்ந்த ஒரு ஆள் கிராமத்தை அடாப்ட் பண்ணுறது வந்து உண்மையிலே ரொம்ப கஷ்டம் தான். எனக்கு அவங்களோட பாடி லாங்குவேஜ் பார்க்கும்போது நம்ம பாடி லாங்குவேஜுக்கு அதுக்கும் எங்கேயோ இருக்குது. அதை அடாப்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப பெரிய கஷ்டமாக தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2-3 மந்த்ஸ் முன்னாடியே என்னதான் அந்த ஊருக்கு வந்து 2018லேருந்து போயிட்டு வந்திருந்தாலும் நம்ம இதை பண்ண போகிறோம், இப்போ ஆரம்பிக்க போகிறோம்னு ஃபிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு 2-3 மாதம் முன்னாடி அங்கே போயாச்சு. போயிட்டு அங்கே தங்கி அவங்களோட அவங்க என்னென்ன வேலை செஞ்சுருக்காங்களோ அது எல்லா வேலையும் நானும் செஞ்சேன். ஸோ விறகு உடைக்கிறதா இருக்கட்டும், அவங்க தோட்டத்தில் போய் காய் பறிக்கிறதா இருக்கட்டும், அங்கே தண்ணி இறைக்கிறதா இருக்கட்டும், அந்த மாதிரி எல்லா வேலையும் செஞ்சேன். ஸோ அது செய்யும் போது அவங்களோட எனக்கு ஒரு பெரிய கனெக்ட் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அது எனக்கு அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு கடைசியாக வந்துட்டு எனக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தாரு டேரக்டர். என்னன்னா அதுதான் ஃபைனல் டாஸ்க். ஒரு ஷூட்டுக்கு ஒரு 4-5 நாளுக்கு முன்னாடி எல்லா க்ரூவும் வருது ஊருக்கு. அதாவது அந்த ஷூட்டிங் பிளேஸ் வந்து எப்படி இருக்கும்னா, நம்ம இங்கேருந்து கொடைக்கானல் போகிறோம், கொடைக்கானல்லேருந்து வட்டக்கனாலுக்கு ஒரு வேன் பிடிச்சி போகணும். அங்கே பஸ் இருக்காது, வேன் பிடிச்சி தான் போகணும். அங்கேருந்து ஒரு 8 to 9 kilometres trek பண்ணி தான் அந்த ஊருக்கு போகணும். ஸோ புதுசாக வரவங்க யாருக்கும் அந்த வழியை பார்த்து போக முடியாது. நாங்களுமே ஃபஸ்ட் டைம் போகும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு, கேட்டு கேட்டு தான் போனோம். ஆனால் வந்து அந்த ஒரு வட்டக்கனல் வரைக்கும் தான் அதை கேட்க முடியும். அதுக்கப்புறமா அங்கே ஒரு பெரிய மரம் இருக்கும். ஆக்சுவலாக அந்த மரத்துக்கு அந்த பக்கம் எதுவுமே இல்லாத மாதிரி தான் இருக்கும். அதான் டெட் எண்ட் மாதிரி இருக்கும். பட் அந்த மரத்தை விலைக்கு பார்த்தா நார்னியா படத்துக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதை அந்த மாதிரி இருக்க ஒரு இடத்துல புதுசாக இருக்க யாரும் வர முடியாது. இங்கேருந்து ஊர்க்காரங்க தான் போய் மேலே போய் கூப்பிட்டு வரணும். என்கிட்ட அந்த டாஸ்க்கு கொடுத்துட்டாங்க, நீ நடிக்கிறேன்னு யாருக்கும் சொல்லக்கூடாது. மொத்த குரூவும் வருது, மொத்த குரூவையும் நீ போய் ரிசீவ் பண்ணிட்டு வரணும். வர வரைக்கும் நீ நடிக்கிறேன்னு சொல்லக்கூடாது. இந்த ஊர் வேற அதான் ஒரு சென்னை பையனாவோ ஒரு ஆர்டிஸ்டாவோ தெரியக்கூடாது.
வேற ஒரு ஆளா தெரியக்கூடாது.
அந்த ஊர்க்காரனா தான் தெரியணும். ஊர்க்காரனாவோ போகிற ஊர்க்காரனாவே வர அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தாங்க. அதில் யாருக்காவது ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா உனக்கு சென்னைக்கு நாளைக்கே டிக்கெட் அப்படின்னாங்க. ஸோ 4 நாளில் ஷூட் வச்சுக்கிட்டு ரொம்ப பயமாக தான் போனேன். பட் ஃபைனலி யாரும் கண்டுபிடிக்கல.
பயங்கரமான டெஸ்ட்டாக இருந்திருக்கு. பட் உங்களை ப்ரெஷரில் போடணுங்கிறதுக்காக அப்படி சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த 4 நாளில் ஒரு ஆக்டர் கிடச்சிருக்க மாட்டாங்க இல்லையா திருப்பி?
அது ப்ரெஷரில் போகணுன்றதை தாண்டி அது எனக்கும் தெரியணும்ல.
அதோட வேல்யூ தெரியணும்.
எனக்கு எவ்வளோதான் தெரிஞ்சாலுமே அது அவருக்கு அந்த பொறுப்பு இருக்குது. அந்த பொறுப்பு இருக்கிறனால தான் படம் இன்னைக்கு இப்படி நல்லா வந்திருக்கு. ஆக்சுவலி சரியான ரெஸ்பான்ஸ் நேற்று ப்ரெஸ்ஸில்.
அண்ட் உங்களோட கேரக்டர் நிறைய படங்கள் நம்ம பார்த்துருக்கோம். உங்களோட கேரக்டர் வந்து நாங்கள் ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்திருக்கோம். பட் இது வந்து எவ்வளோ ஸ்பெஷலாக இருக்கும்? ஏன்னா அந்த கதை அப்படி, அந்த கதையில் உங்களோட பார்ட் ஒரு பார்ட் வரும். ஸோ உங்களோட கேரக்டர் எந்த அளவுக்கு முக்கியமானதுன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு இந்த கெவியில என்னுடைய கதாபாத்திரம் ரொம்ப ஸ்பெஷல் தான்.
ரியல் லைஃப்ல எனக்கு கிடைக்காத ஒரு ஃபீலிங்ஸு. ஸோ அத வந்து நான் இந்த படத்துல எனக்கு அது ஒரு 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 அழகான எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. எனக்கு அந்த ஒரு சீன் பண்ணும்போது உண்மையிலேயே நான் ஒரு பதட்டம், ஒரு இதெல்லாம் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அது 18ஆம் தேதி படத்துல பார்க்கலாம்.
ஓகே.
அண்ட் இந்த படத்துக்குள்ள வந்து எனக்கு அந்த கதை சொல்லும்போதே எனக்கு முன்னாடி ஒரு தடவ சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் அவங்க எனக்கு கான்டாக்ட் பண்ணல. ஸோ அதுக்கப்புறமா முன்னாடி சொன்னதுக்கப்புறம் அதில ஷீலா பண்றாங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. எனக்கு அவங்களோட நான் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்களோட மறுபடியும் ஒர்க் பண்ணணும். ஏன்னா நான் அழகிய தமிழ் மகள் ஒர்க் பண்ணிட்டு, ஸோ ரொம்ப ஒரு நாள் தான் அவங்களோட ஒர்க் பண்ணேன். அப்போ நாங்க பேசிக்கிட்டே இருந்தோம் நிறைய. ஸோ தொடர்ந்து தொடர்ந்து மறுபடியும் ஒர்க் பண்ண போறோம்னு நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு அந்த ஒரு நாளே என்னோட கேரக்டர் க்ளோஸ் ஆயிடுச்சு அந்த சீரியல்ல. திரும்ப நான் அவங்க சொன்ன உடனே, ஏன் அப்போ நான் கண்டிப்பா பண்றேன்ப்பா அப்படின்னு அவங்கள நான் ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தேன். திடீர்னு அக்கா நாங்க ஒரு 1 month 2 month break எடுக்க போறோம். நாங்க அந்த லொக்கேஷன் போறோம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் எனக்கு அவங்க கான்டாக்ட் பண்ணவே இல்ல. திரும்ப ஒரு 1 இயர் 1.5 இயர்க்கு அப்புறம் எனக்கு ஜெகன் கால் பண்ணி இந்த மாதிரி கதையெல்லாம் சொன்னாரு. இந்த கதையெல்லாம் நான் எங்கேயோ கேட்டிருக்கேன்ப்பா அப்படின்னு. அப்போது ஆதவன் எனக்கு ஃபேஸ்புக்கில் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாப்புல. அந்த மாதிரி அப்படின்னு நான் கேட்டேன். கூப்பிட்டு சொன்னாங்க, தமிழ் தான் டைரக்டர். ஆமாம் தமிழ் ஆல்ரெடி நான் பதியும் அப்படின்னு. அப்போ மறுபடியும் கொஞ்சம் கூட சேஞ்ச் இல்லை, அப்படியே எனக்கு அந்த கதாபாத்திரம் கொடுத்தாங்க. நான் நல்லா பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். எனக்கு அந்த படத்தில் டயலாக் தான் ரொம்ப உணர்வுபூர்வமாக இருந்தது. எங்கள் தமிழும் சரி ஜெகனும் கிருபா சொன்னாங்க, இந்த பேசும்போது நீங்கள் அழக்கூடாது, ஆனால் ஆடியன்ஸ் அதை கேட்கும்போது ஃபீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அது கொடுத்தாங்க. டப்பிங் நான் அதிகமாக டைம் எடுத்துக்கிட்டது இந்த படத்தில் தான். டப்பிங் வந்து நிறைய தடவை அது இது பண்ணி கரெக்டாக வேணும்ன்ட்டு நிறைய இது பண்ணாங்க. இந்த படத்தில் தான் நான் அதிக நாள் டப்பிங் பண்ணியிருக்கேன். ஸோ நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்.
அண்ட் ஜாக்லின் அக்காவோட நடிச்ச அந்த அனுபவமும் இருக்கும்.
ஆமாம், நான் 10 நாள் அவங்களோட தான் என்னோட ட்ராவல் இருந்து. அவங்க ரோல் வந்து சஸ்பென்ஸாக வச்சுருக்காங்க.
ஓகே.
என்ன பண்ணுவீங்க?
இந்த பேனர்லயே இருக்கு.
ஸோ நானும் அவங்களும் ஜெகத்ராமன் ஒரு அண்ணா தான் நாங்கள் 3 பேரும் ஒரு ட்ராக்கு.
ஓகே.
ஸோ அந்த படத்தில் என்னென்னா நேச்சுரல் லைட்டில் தான் முழுக்க முழுக்க ஷூட் பண்ணியிருப்பாங்க.
ஓகே.
சார் நான் ரொம்ப அந்த அந்த சீன் சொன்னாலும் சிரிச்சிருவேன். என்னன்னா எங்கள் கூட ஒரு அண்ணா வருவார். அப்போ சொல்லிட்டாரு ஜெகன் வந்து, அக்கா உங்கள் கையில் என்ன லைட் இருக்கோ அதை வச்சு தான் உங்களுக்கு லைட் வைக்க போகிறேன், நீங்கள் லைட் எடுத்துக்கோங்கனாரு.
ஆ.
சரி இந்த பெட்ரோமாஸ் லைட்டுன்னு சொல்லுவாங்களே அதானே கேஸு, அந்த ஒரு லைட் இருந்தது. அப்போ நான் நீ எடுத்துக்கோ நான் ஜெகன். சரி நான் எடுக்க போனேன். உடனே இல்லை இவர் வந்து, என்ன இந்த லைட்டை எடுத்துட்டு நீ மட்டும் அழகா தெரிவியா, நான் தான் தக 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 தகன்னு மின்னணும் போ அப்படின்னு தூக்கிட்டாரு. சரி அந்த சிலிண்டரையாவது நான் எடுத்துக்கிறேன்னா அப்படின்னு. ஆ அந்த ஃபீல்ஸ் எல்லாம் அப்படியே வரணும், வராது உனக்கு, நான் தூக்கிக்கிறேன், அப்பதான் எனக்கு அதை ஃபீல் பண்ணுவேன்னாரு. ஒரிஜினல் சிலிண்டர் அந்த இது.
இது ரொம்ப சூடா இருக்கும்.
சரி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னேன். ஜெகன்ல அக்கா அக்கா விட்டுரு விட்டுரு விட்டுரு, நான் ஷுவரா திரும்ப நான் எங்கேயுமே வாங்க மாட்டேன் அப்படின்னு. ஓகேன்ட்டார், தூக்கிக்கிட்டாரு. உடனே ம் ம்னாரு. அதுக்கப்புறம் அந்த படம் முடியிற வரைக்கும் அவர் தோல்ல இருந்து இறங்கவே இல்லை.
பாப்பா வாங்கிக்கிறியா? பாப்பா வாங்கிக்கிறியா? நான் வாங்க மாட்டேன்.
கேட்டீங்கல்ல, வச்சுக்கோங்க.
ஏன்னா அதுக்கப்புறம் ஃபுல்லாக மலையில ஏறணும் இறங்கணும். ஸோ அதனால எப்பா பெரிய நன்றிப்பா அப்படின்னு. ஸோ அந்த ஒரு ஜாலியாக இருக்கும். ஜாக்லின் நானும் நிறைய பேசிகிட்டே இருப்போம். ஜாக்லின் வந்து அவங்களோட ஜேர்னி பற்றி என்கிட்ட நிறைய ஷேர் பண்ணாங்க. ஸோ என் லைஃப்பில் நானும் தனியாக ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன், அவங்களும் நிறையா தனியாக ட்ராவல் பண்ணியிருக்காங்க. சொல்லும்போது ஓகே, எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருந்தாங்க. ஷீலா அவங்க கூடயும் சரி ஆக்ட் பண்ணும்போது எனக்கு அவங்கள பார்த்து நடிக்கிற நிறைய கற்றுக்கிட்டேன் இந்த படத்தில். அவங்களோட எனக்கு கிளைமேக்ஸ் மட்டும்தான். நிஜமாவே நான் அவங்களோட அவங்க நடிக்கும்போது எனக்கு அப்படியே புல்லரிச்சிருச்சு. ஒரு சீனில் அவங்க கையை பிடிச்சிட்டு இருப்பேன், அப்படியே இருந்தேன். அப்போ ஜெகன் தான், ஜெகனுக்கு தெரியும். பார்த்துட்டு என்னக்கான்னாங்க, இல்லை அந்த சீன் அப்படி பண்ணுறாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அது மறக்கவே முடியாது. எல்லாரோடையும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப ஹாப்பி எனக்கு. என் லைஃப் ஃபுல்லாக மறக்க மாட்டேன்.
அந்த சீன் பற்றி நான் உங்ககிட்ட கேட்குறேன். அதுக்கு முன்னாடி ப்ரோ, உங்களோட கேரக்டர் அவங்களோட தம்பியாக ப்ளே பண்ணியிருக்கீங்க. அண்ட் இவங்க சொன்ன மாதிரி தான் நம்மளுக்கு அந்த ஸ்பாட்டுக்கு போகும்போது நிறைய விஷயங்கள் மைண்டில் வரும். இந்த டைம்லேயும் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அண்ட் அதை மேலே தோலில் வச்சுட்டு தூக்கிட்டு போகிறதுங்கிறதும் சாதாரணமான விஷயம் இல்லை. ஃபிசிக்கலி எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாலும் ஃபிசிக்கலி எவ்வளோ பெயின் அது தரும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ இதெல்லாம் கண் கூட பார்க்கும்போது கோயிங் த்ரூ the process உங்களுக்கு எப்படி இருந்தது நேரில் பார்க்கும்போது?
எனக்கு ஆக்சுவலாக நான் அது ஒரு படத்தோட ப்ராசஸாக தான் பார்த்தேன். ஆக்சுவலாக மொத்த பிளேயுமே நான் வந்துட்டு ஒரு படத்தோட ப்ராசஸாக. ஏன்னா அக்கா நீங்கள் கேட்டபோது அது மட்டும் தான் ஞாபகம். இது வரைக்கும் எல்லாரும் அண்ணன் தங்கச்சி அந்த பாசத்தை பார்த்துருப்பாங்க. நான் இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் ஒரு தம்பி அக்காக்குள்ள ஒரு எலிவேஷன் பாயிண்ட் சூப்பராக ரீச் ஆகும் அப்படின்னு ஷூட்டிங் டைமே சொல்லியிருந்தாங்க.
அக்கா தம்பி, ஓகே.
ஆக்சுவலாக நான் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு நாள் முன்னாடி தான் வரேன். எனக்கு தெரியும் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான். நானும் கிட்டத்தட்ட 2017 அந்த டைம்லேருந்தே தெரியும். பட் படத்து கூட நான் வந்து வரது வந்து 2021 20 கொரோனாலாம் முடிச்சு 21ல். ஸோ அது அப்போ ஒரு 1 இயர் கேப் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் போனாங்க. ஸோ நான் அந்த ஊரை பார்க்குறது வந்து இப்போ நாளைக்கு ஷூட்டிங்னா இன்றைக்கி தான் நான் போகிறேன். ஸோ எனக்கு கேரக்டர்ன்றது வந்துட்டு இல்லை, ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு தம்பி கேரக்டர்ன்றது வந்து அவ்வளோ அவ்வளோ இல்லாத ஒரு கேரக்டராக தான் இருந்துச்சு. இடையில வந்துட்டு அப்படி போகிற மாதிரி இருந்துச்சு. அது வேற ஒரு கேரக்டருக்கு டிசைன் பண்ணிருந்து அதுக்கு மொத்தமாக தம்பி அண்ட் அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் பாண்டிங்குள்ளே அது க்ரியேட் பண்ணார். அது ஓவர் நைட்டில் அவர் அப்படியே ஸ்கிரிப்டை சேஞ்ச் பண்ணி அப்படி வந்த கேரக்டர் தான் என்னுடைய கேரக்டர். ஸோ ஃபஸ்ட் டே ஷூட்டே அவங்க தான் அந்த டோலியில் தான் ஃபஸ்ட் டே அவங்க கட்டி டோலியில் தான். இப்போ இவங்க ஃபஸ்ட் டே, அதுதான் ஃபஸ்ட் டே நான் பார்த்து மிரண்டது என்னென்னா, இவங்களுக்கு தான் ஃபஸ்ட் ஷாட் வைக்கிறாங்க. எடுத்தோன்னே கத்தணும், அந்த ஷாட்டு தான் ஃபஸ்ட் வைக்கிறாங்க. நான் சீரியஸாக அந்த ஃபஸ்ட் டே அந்த டோலி இப்படி வச்சு அப்படி போகும்போது இவங்க கத்துறாங்க. எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியாமல் இருந்துச்சு. நிஜமாமே நான் எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு தெரியாமல் இருந்தேன். அப்புறம் டேரக்டர்கிட்ட போய் நான் கேட்டேன், ப்ரோ எனக்கு அவங்க கத்துறாங்க, எனக்கு எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு தெரியல, பழகிடும் பழகிடும் அப்படின்னாரு. ஏன்னா ஊர்க்காரங்க தான் மிச்சம் எல்லாருமே.
ஒரு 15-20 பேர் எல்லாருமே அது தூக்கிட்டு ஓடணும்னு மட்டும்தான் இன்ஸ்ட்ரக்ஷன். எனக்கு மட்டும்தான் அது போகிற வழியில் ஏதோ பண்ணணும். இவங்க கத்துறாங்க, எனக்கு இவங்களை பார்க்கும்போது எனக்கு ரியாக்ட் பண்ண முடியல. ஃபஸ்ட்டு டைம் இவங்க அந்த ஷார்ட் வைக்கும்போது எனக்கு சுத்தமாக ரியாக்ட் பண்ண முடியல. நான் அப்படியே அதை பார்க்குறேன், நான் ஏதோ இமோஷன்ஸ் ட்ரை பண்ணுறேன், எனக்கு வரல. அப்புறம் போய் நான் சொன்னேன், ப்ரோ எனக்கு வரல ப்ரோ அப்படின்னு நான் சொன்னேன். கவலைப்படாத, வரும் வரும்னு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டேலேருந்து அது எனக்கு அப்படியே பழகிடுச்சு. மற்றபடி என்னென்னா, அந்த ஊருக்குள்ளே தனியாக போய் என்ன ஒரு 10 நாள் இருன்னு சொன்னால் சத்தியமாக இருக்க முடியாது. பட் ஒட்டு மொத்தமாக இத்தனை பேர் இருந்தனால எந்த ஒரு ஒரு வேறு எந்த கனெக்டிவிட்டியும் இல்லாமல் கூட ஒரு ஃபேமிலியாக எல்லாருமே ஒன்றா இருந்தோம். தனியாக போய் ஒரு 10 நாள் 20 நாள் அங்கே இருந்துட்டு வான்னு சொன்னால் சத்தியமாக முடியாது. ஏன்னா மென்டலி நான் டிப்ரெஷன் ஆயிடுவேன்.
ஃப்ராங்காக சொல்லிட்டாரு. அண்ட் உங்ககிட்ட அந்த கர்ப்பிணியாக நடிக்கும் போது நிறைய எமோஷன்ஸ் இருந்தது இந்த படத்தில் சொல்கிறேன். பர்டிகுலர்லி ஒரு சீக்வன்ஸ் ஃபுல்லாக நிறைய எமோஷன்ஸ் இருக்கும். ஒரு பக்கம் பெயின் இருக்கும், ஒரு பக்கம் போய் சேருவோமா இல்லையாங்கிறது தெரியாத ஒன்று இருக்கும், அண்ட் சேஃபாக வரணும் குழந்தை அப்படிங்கிறது இருக்கும். இவ்வளோ எமோஷன்ஸும் கேரி பண்ணணும். And at the same time அவர் சொன்ன மாதிரி டோலியில் தூக்கிட்டு போகிறாங்க, அதெல்லாமும் பார்க்கணும். ஸோ இந்த படம் உங்களுக்கு ஆக்டிங் வைஸ் எவ்வளோ சேலஞ்சிங்காக இருந்தது?
இல்லை, அந்த எஸ்பெஷலி சொல்லணுன்னா டோலியில் தான் நான் ட்ராவல் பண்ண போகிறேன் அப்படின்னோடனே நான் கூகுளெல்லாம் போய் அந்த டோலியோட அந்த ரெஃபரன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும், எப்படி படுக்க வைப்பாங்க, எனக்கு வந்து ஒரு அது ஃபோபியான்னு சொல்ல முடியாது, கைண்ட் ஆஃப் ரொம்ப டம்ப் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா என்னால் வந்து ப்ரீத் பண்ணுறது ரொம்ப கஷ்டப்படுவேன். ஒரு மாதிரி ஐயோயோ டேய் வாங்கினா ஏதாவது பயமாக இருக்குது அந்த மாதிரி ஒரு மாதிரி லைக் அது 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 இருக்குன்றதே இந்த டோலிக்குள்ளே போகும்போது தான் அதை நான் ஃபீல் பண்ணேன்.
அந்த கிளாஸ்ட்ரோஃபோபிக் ஃபீலிங். ஓகே.
இது எனக்கான டெஸ்ட்டாகவும் இருந்தது. ஏன்னா நான் இது வரைக்கும் எனக்கு எந்த ஃபியரும் இல்லை, லைக் எனக்கு ஹைட்னா பயம் இல்லை, இப்போ தண்ணினாலும் ரொம்ப ஆழனாலும் எனக்கு நீச்சல் நல்லா தெரியும் அந்த மாதிரி. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஒரு ஃபியர் இருக்கும், நம்ம எல்லாருக்குமே வந்து ஏதாவது அப்படி நான் நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு இது வரைக்கும் நான் எல்லாத்தையும் ட்ரை பண்ணியிருக்கேன், ஓகே எனக்கு ஃபியர் இருந்திருக்கு, பட் ஆனால் நான் அதை ஃபேஸ் பண்ணி தானே வந்து இது பண்ணியிருக்கேன். அதனால் ஆனால் என்னால் இந்த டோலிக்குள்ளே போய் அந்த எல்லாரும் என்னை தூக்குற வரைக்கும் வந்து அந்த ஒரு சஃபர் இருக்குல்ல, கட்டுவாங்க லைக் காலு கை எல்லாத்தையும் வந்து இடுப்போட சேர்த்து கட்டும்போது வந்து அந்த ஒரு டைட்டாக வந்து இவ்வளோ தான் இருக்குது, கேமரா இதுக்கு மேலே இருக்குது, இவ்வளோ தான் நான் அதில் நடிக்கணும். ரெண்டு பேருக்கு சண்டையே போச்சு, ஷீலாவுக்கும் அந்த கேரக்டருக்கும் சண்டைன்னு தான் சொல்லணும். நானா இந்த சைடு வந்து ஷீலா வந்து இது உன்னால் பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க, இந்த சைடு வந்துடுறேன் நான் பண்ணியே தீருவேன், எனக்கு பண்ண முடியும், நான் ஒரு ஸ்கிரிப்ட் எனக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. நான் அந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்தேன். ஏன்னா கத்துறதுன்றதை தாண்டி நைட்டு டெம்பரேச்சர் வந்து ரொம்ப வெதர் ரொம்ப குளிர், எனக்கு எதுவுமே கிடையாது, அந்த சாரீ தவிர எதுவுமே நான் போட்டுல, குளிர்து வேற. நான் குளிருக்கு ரியாக்ட் பண்ணுறதா இல்லை வந்து இந்த இந்த ரோலுக்கு ரியாக்ட் பண்ணணும், கத்தணும், இந்த பெயின் இதெல்லாமே வந்து ஒரு பெரிய டாஸ்காக இருந்தது. ஏன்னா நார்மல் ஒரு ஃபிலிம் செட்டப்பே இதில் கிடையாது. இந்த ஸ்கெடியூல் டைமிங், இது முடித்த உடனே நம்ம ரூமுக்கு போயிட்டு கொஞ்சம் நமக்கு மீ ஸ்பேஸ் எடுத்துகிட்டு வெண்ட் அவுட் பண்ணலாம், இந்த மாதிரியான எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஷூட்டு முடிஞ்சாலும் அதே ஊரில் டென்ட்டில் போய் அந்த ட்ராமாக்குள்ளேயே தான் இருக்கணும்.
ஓகே.
அந்த ட்ராமா வந்து என்னை ரொம்ப மென்டலாக வந்து ரொம்ப ஒரு சஃபர் பண்ணேன் நான் இந்த ரோல் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே.
அண்ட் கொடைக்கானல் ஒன்னே இது எல்லார்கிட்டயுமே கேட்குறேன். கொடைக்கானல் ஒன்னே நம்ம வந்து குளிராக இருக்கும், சூப்பராக இருக்கும், வெதரு நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு இருப்போம். பட் உங்களுக்கு வந்து அப்படியே ஆப்போசிட், எல்லாமே எல்லாமே உங்களுக்கு ப்ரெஷர். என்னென்னலாம் நம்ம ப்ளஸ்ன்னு நினைக்கிறோமோ அந்த குளிரில் நடிக்கணும், அந்த டைமுக்குள்ளே நடிக்கணும், லைட் சீக்கிரம் போயிடும், அண்ட் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அந்த இடத்துக்கு போகணும். ஸோ டேரக்டர் பற்றி சொல்லுங்கள், எவ்வளோ அழகாக இதெல்லாம் ஹேண்டில் பண்ணார், எப்படி இது எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணார்?
ஆக்சுவலாக இது வந்து டீம் எஃபர்ட் தான் சொல்லணும். ஸோ அவருக்கு என்ன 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 சப்போர்ட் பண்ண முடியுமோ எல்லா சப்போர்ட்டும் ஈச் அண்ட் எவ்ரி பர்சன் எல்லா பர்சனுமே சப்போர்ட் பண்ணாங்க. அவரும் ரொம்ப அழகாக என்னென்ன வேணும், எது வேணும், என்ன ப்ரெஷராக இருந்தாலும் ஆக்சுவலி நமக்கு கொஞ்சம் ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருக்குது. ஆனால் அந்த ப்ராப்ளத்தெலாம் கொஞ்சம் கூட கண்டுக்காமல் அவர் ஆக்சுவலாக யூஸ்வலாக அதெல்லாம் நினச்சி யோசித்து நிறைய டைவர்ட் ஆவாங்க. பட் அதை பற்றி எதையுமே யோசிக்க மாட்டார். கேமரா வச்சோமா ஷார்ட் என்ன வரணுமோ அது வரணும், அது அது வாங்குற வரைக்கும் அது வர வரைக்கும் விட மாட்டார். அதுக்காக ஒர்க் பண்ணுவார். பின்னாடி இருந்து உண்மையிலே சொல்லணும்னா அந்த ஒரு டீம், மொத்த டீமுமே அதுக்கு எல்லாருமே ஒர்க் பண்ணாங்க.
இன்னொரு ஒரு விஷயம், இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்துட்டு ஒரு ஒரு சின்ன படம் வருது, அதுக்கு ஒரு பேர் ஒரு டைம் எடுக்கும், அதுக்கப்புறமா அது வேர்ட் ஆஃப் மவுத் ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகி அதுக்கு ஒரு டைம் எடுத்து வருது. பட் டு புல் ஆடியன்ஸ் அந்த வேர்ட் ஆஃப் மவுத் ஸ்ப்ரெட் ஆக வேண்டியது இருக்குது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி சின்ன படம் இல்லை ஸ்டார்ஸ் இல்லாதப்போ அந்த படத்தை வந்து பார்த்து அதை சொல்கிறதுங்கிறது வந்து ரொம்ப கம்மியான ரேஷியோவில் இருக்குது. ஸோ என்ன பண்ணலாம்னு நினைக்கிறீங்க இதை மாற்றுறதுக்கு?
இந்த மாதிரி நம்ம மீடியா நண்பர்கள் இருக்காங்க. ப்ரமோஷன் தான் வந்து எண்ட் ஆஃப் the கீயாக நான் பார்க்குறேன். ஏன்னா இன்றைக்கி சோஷியல் மீடியாவோட வளர்ச்சி நம்ம கண்கூடாக பார்த்துட்ருக்கோம். ஆஃப்டர் கோவிட் நான் சொல்கிறேன். நம்ம ஆஃப்டர் கோவிட் தான் இந்த ஓடிடியோட வளர்ச்சியும் நம்ம கண்கூடாக பார்த்துட்ருக்கோம். சோஷியல் மீடியாவில் இருக்கிற ஒவ்வொரு ப்ரொஃபைல் வச்சுட்டு இருக்கிற எல்லாருமே வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு போட்டாங்க அப்படின்னா அவங்களோட வேர்ட் ஆஃப் மவுத், அவங்களோட வார்த்தையை நம்பி வந்து பார்க்குறதுக்கு நிறைய ஆடியன்ஸ் இருக்காங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே ஒரு ஒரு ஃபேன் பேஸ் வந்து இங்கே க்ரியேட் ஆகிருக்கிறதா நான் பார்க்குறேன். இப்போ நீங்கள் வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சராக இருக்கீங்க, நீங்கள் ஒரு நல்ல விஷயங்கள் உங்கள் சோஷியல் மீடியா உங்களோட பேஜ் மூலமாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது, அப்பா இவங்க சொல்லிட்டாங்க நம்ம போய் பார்ப்போம், இவங்களுக்காகவாவது பார்ப்போம் அப்படின்ற ஒரு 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 அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி மக்களுக்கு வந்திருக்கிறதா நான் பார்க்குறேன். இது ஒரு நல்ல விஷயமா நான் பார்க்குறேன். ஏன்னா சின்ன படம் பெரிய படம் அதெல்லாம் தாண்டி நல்ல கதை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு வந்து சோஷியல் மீடியாவில் இருக்கிற ஒவ்வொரு ஈச் அண்ட் எவ்ரி பர்சன் இந்த இதை கையில் எடுத்திருக்கிற ஈச் அண்ட் எவ்ரி பர்சனுக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அவங்க ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போதும் மீடியாவாக இருக்கட்டும், இல்லை வந்து ப்ரெஸ் பீப்புளாக இருக்கட்டும், அதை தாண்டி இன்றைக்கி யூடியூப் சேனல்ஸ் நிறைய பிளாகர்ஸ் வந்திருக்காங்க, பிளாகர்ஸ் வந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து பேசுகிறாங்க இதை பற்றி வந்து மக்கள்கிட்ட எப்படியாவது கொண்டு போய் சேர்க்கணும்னு அவங்க ஒரு எஃபர்ட் போடுறாங்க. நம்ம வந்து ஷூட்டு மேக்கிங் ப்ராசஸ்லேயும் சரி, போஸ்ட் ப்ரொடக்ஷன் வரைக்கும் நம்ம ஒரு எஃபர்ட் போடுறோம். படமாக வந்து அவங்க கையில் கொடுத்ததுக்கு அப்புறமா அவங்க ஒரு எஃபர்ட் போடுறாங்கல்ல, அது வந்து ஒரு ஒரு வேறு லெவல் எஃபர்ட்டாக இருக்குது. அதுக்கு ஒரு பெரிய வந்து தேங்க்ஃபுல். இது வரைக்கும் ஓடின எல்லா சின்ன சின்ன கதைகள் வந்து அவங்களால தான் நான் பார்க்குறேன். ஸோ நான் சின்ன சின்ன படங்கள் நிறையா வந்து நான் பண்ணியிருக்கேன்ற அந்த கம்யூனிட்டிலேருந்து நான் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா அந்த இது இது வருத்தப்படுறதுக்கோ இல்லை வந்து அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் ஒரு இந்த படம் வந்து இப்படி தான் இருக்குன்றத சொல்லி மக்களை வர வச்சு ரொம்ப உரிமை எடுத்து அவங்க தான் பேசுகிறாங்க. ஆக்சுவலி பார்த்தா ரொம்ப ஃபேமிலியில் ஒருத்தராக பார்க்குறதுனால இதை நீங்கள் மிஸ் பண்ணிடவே கூடாது. தயவு செஞ்சு போய் பாருங்கள். ரொம்ப அண்ணன் தம்பி மாதிரி லைக் ஓன் பண்ணி சொல்லும்போது அது ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்குது.
ஆமா, நம்ம படம் மாதிரி ஓன் பண்ணி சொல்கிறாங்க.
என்ன மாதிரி சின்ன சின்ன படங்கள் இந்த இந்த கதைக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து நடிக்கிற ஆர்டிஸ்ட்டுக்கெல்லாம் ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்குது. ஒரு பெரிய இந்த சப்போர்ட் தான் நம்மளுக்கு தேவை. அதை கொடுக்குறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பி. இந்த சோஷியல் பிளாட்ஃபார்ம் வந்து அதை நான் இப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கணும்னு பார்க்குறேன். அந்த விதத்தில் ரொம்ப நல்லாயிருக்கு.
அண்ட் லாஸ்ட் கொஸ்டின், இப்போது நிறைய ஆடியன்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப இந்த மாதிரி கஷ்டமாக இருக்க படங்கள் ஆர் நம்மளை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுற இந்த படம் பார்த்துட்டு வரும்போது ஆப்வியஸ்லி ஒரு 2 to 3 days வந்து நம்மளால் அதுலேருந்து வெளியே வர முடியாது. அந்த மாதிரி இருக்க படங்கள் வந்து பார்க்கறதுக்கு எனக்கு சக்தி இல்லை, நான் வந்து ரொம்ப லைட் ஹார்ட்டடான ஒரு ஆள், எனக்கு வந்து லைட்டாக காமெடியாக என்டர்டெயின் பண்ணுற மாதிரி இருந்தது போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு லார்ஜர் செட் ஆஃப் ஆடியன்ஸ்க்கு இந்த மாதிரி படங்கள் வரும்போது ஒரு அவங்களோட கப் ஆஃப் டீ இல்லைன்னு சொல்லிட்டு ஒதுக்கிடுறாங்களோன்னு ஒரு தாட் இருக்கா?
அது இருக்குது. ஆனால் வந்து இது அவங்க மேலேயும் தப்பு சொல்ல முடியாது. இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா ஆடியன்ஸ் வந்து 10 பேருக்கு வந்து அந்த படம் பிடிக்கிற மாதிரியான ஆடியன்ஸும் இருக்காங்க, 10 பேருக்கு பிடிக்காது. அது சின்ன படம்னு இல்லை, பெரிய படங்களுக்கும் அப்படி இருக்குது. பெரிய படங்கள்லேயும் வந்து நம்ம பேய் படம்லாம் பேய்னாலே பயப்படுறவங்க நிறைய பேர் போய் பார்க்குறதே கிடையாது. ஆனால் அந்த படம் நல்ல ஹிட்டாக இருக்கும். ஹிட் ஆனதுனால போய் பார்த்துடணுன்னு அவங்க ட்ரை பண்ணுறது. எனக்கு இந்த பயம் இருக்குது, நான் கண்டிப்பாக போக மாட்டேன்ப்பா அப்படின்னு இருக்கிற ஆடியன்ஸ் இருக்காங்க. ஸோ அதனால் அது தப்பு சொல்ல முடியாது. இட்ஸ் அவங்களோட ஹெல்த்தும் ரொம்ப முக்கியம் இல்லையா? லைக் அவங்களோட மென்டல் ஹெல்த்தும். ஏன்னா எனக்குமே இந்த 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 கதை கேட்கும்போது எனக்கும் நிறையா விஷயங்கள் என்னால் இது பண்ண முடியுமா, இது என்னோட விஷயமே கிடையாது. ஏன்னா நான் ரொம்ப என்னோடய ஃபிசிக்கை பார்த்துக்கிறதுல ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கிற ஒரு பர்சன். அங்கே போயிட்டு தண்ணி இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்டடாக எல்லாத்தையும் அலைன் பண்ணி நம்ம சர்வைவல்கே வந்து ஒரு ஒரு டிஸ்கவரி சேனலில் வர ஒரு ஒரு அதை டாக்குமெண்ட்ரி பண்ண போவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு ட்ராவல் செட்டப்பில் இருக்கிற ஒரு ட்ராவல் இது. நம்மளால் இதில் சர்வே பண்ண முடியுமா அப்படின்றதெல்லாம் பயமும் இருந்தது. அதை மாதிரி அவங்களுக்கு இருக்கிறது தப்பு இல்லை.
பட் அதை இந்த படத்தை பற்றி கேள்விப்பட்டு அதை ஒரு நிமிஷம் அவங்க விஷ் பண்ணி பரவாயில்ல நல்லா பண்ணுறாங்க, இண்டஸ்ட்ரி வந்து நல்லா நிறைய முன்னெடுக்கிறாங்கப்பா அப்படின்றது அவங்க மனசில் நினச்சாலே அதுவே பெரிய பிளெஸ்ஸிங் தான்.
கண்டிப்பாக thank you உங்கள் டீமுக்கு. அண்ட் கண்டிப்பாக ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கீங்க. அந்த ஏரியாவில் வாழ்கிற அந்த மக்களோட வலியும் அவங்களோட கஷ்டங்களையும் நீங்கள் சொன்ன மாதிரி அவங்களோட day to day travel survival எல்லாத்துமே வந்து இதில் சொல்லியிருக்கீங்க. ஸோ நிறைய பேர் பார்த்து இது மூலிமா கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய வெற்றி என்னவாக இருக்கும்னா, அந்த ஏரியாவில் ஏதாவது ஒரு மாற்றம், அவங்களுக்கு ஒரு டெவலப்மெண்ட் நடக்கணும் அப்படிங்கிறதா ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ அது கண்டிப்பாக நடக்கணும்னு சொல்லியும் உங்களோட படமும் பெரிய வெற்றி அடையணும்னு சொல்லி வாழ்த்துக்கள். Thank you, thank you, thank you, thank you.